எனது பெயர் எம் ராமலிங்கம். தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்க ஒருங்கிணைப்பு குழு சிவகங்கை மாவட்ட தலைவர், முல்லை பெரியாறு வைகை பாசன சங்க சிவகங்கை மாவட்ட செயலாளர். நான் ஒரு கரும்பு விவசாயி. சிவகங்கைக்கு அருகே உள்ள தமராக்கி கிராமத்தைச் சேர்ந்தவன். என்னுடைய தகப்பனார் இருக்கும்போது அலங்காநல்லூர் சக் சர்க்கரை ஆலைக்கு கரும்பு பயிரிட்டு அனுப்பி வந்தோம். அதன் பிறகு சக்தி சர்க்கரை ஆலை சிவகங்கை பகுதிக்கு வந்தவுடனே தொடர்ந்து கரும்பு நடவு செய்து ஆலைக்கு அனுப்பி வருகிறேன். இந்த நிறுவனம் நல்லதொரு நிறுவனம். ஒரு ஆன்மீக அடிப்படையிலே விவசாயிகளுக்கு சேவை செய்யக்கூடிய நிறுவனமாக உள்ளது. இந்த நிறுவனம் அவருக்கு அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தையெல்லாம் தாங்கி கொண்டு விவசாயிகளுக்கும் நமது நம்ம கஷ்டத்தை நம்மளோடு வைத்துக்கொண்டு விவசாயிகள் படுகிற கஷ்டத்திலையும் நம்ம நாமும் பங்கெடுக்க வேண்டும் என்று ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்ட நிறுவனம். அதை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்ற நிறுவனமாக உள்ளது. க கடந்த காலங்களிலே நமது இயற்கை வளம் குறைந்த கா காரணத்தினால் நமது பகுதியிலே தண்ணீர் இல்லாத காரணத்தினால் தொடர்ந்து கரும்பு சாகு சாகுபடி செய்யாமல் இருந்தோம். ஆனால் நான் தொடர்ந்து கரும்பு சாகுபடி செய்து கொண்டு வருகிறேன். இந்த நிறுவனம் ச சிவகங்கையிலே உள்ள சர்க்கரை ஆலையை இயக்க முடியாத சூழ்நிலையிலும் அவர்களுடைய யூனிட் ஒன்றுக்கு ஆப்பக்குடல் நிறுவனத்திற்கு நமது சிவகங்கை பகுதியிலே விளைந்த கரும்புகளை வேறு பகுதிக்கு மாற்றாமல் அவர்களுடைய நிறுவனத்திற்கே அவர்களுடைய சொந்த கஷ்டத்திலேயும் இழப்பை ஏற்படுத்தி கொண்டு இங்கே இருந்து கூடுதலான வாகன வாடகையை கொண்டு ஆப்பக்குடல் நிறுவனத்துக்கு கொண்டு சென்று நமது பகுதி விவசாயிகளுடைய கஷ்டத்திலே பங்கு எடுத்து நம்மளுடைய விவசாயிகளுடைய துயரை துடைத்த நிறுவனம். அதே போல் இப்போது வந்து நமது பகுதியிலே கடந்த இரண்டு வருடமாக நன்கு மழை பெய்து நீர்வளம் உள்ளது. அதனால் தொடர்ந்து கரும்பு விவசாயிகள் கரும்பு சாகுபடி செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி கரும்பு ஏன் சாகுபடி செய்ய வேண்டும் என்றால், ஒரு அரசாங்கத்திலேயே ஒரு குறிப்பிட்ட பிக்சடான ரேட்டு, நிரந்தரமான விலை கொடுக்கக்கூடிய பயிர் வந்து அந்த கரும்பு பயிர். மற்ற பயிர்களெல்லாம் வந்து மழை பெஞ்சா தண்ணியில் அடிச்சு போகும், நோய் வாய்ப்பட்டால் போகும். ஆனால் கரும்பை பொறுத்தளவில் வந்து தண்ணி இல்லாட்டாலும் செத்தாலும் வெட்டிக்கிட்டு போயிடுவாங்க, தீ வச்சு எரிஞ்சாலும் அவங்க வெட்டிக்கிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு ஒரு நிரந்தரமான விலை. அதனால தான் நான்லாம் தொடர்ந்து வந்து கரும்பை விடாமல் சாகுபடி செய்து வந்து வருகிறேன். இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம். அதனால் எல்லா பகுதி விவசாயிகளும் இந்த சக்தி சர்க்கரை ஆலைக்கு கரும்பு சாகுபடி செய்து நம்ம அது ஆலையை தொடர்ந்து இயக்குவதற்கு விவசாயிகள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்தளவில் மண் வள, அதாவது ஒரு பழமொழி இருக்கிறது, குடும்பத்தை பார்த்து பெண்ணெடு, மண்ணை பார்த்து பயிர் செய்ய என்று. மண் வளத்தை ஆராய்ந்து நம்ம எந்த பயிர் செஞ்சாலும் மண் பரிசோதனை செய்து சாகுபடி செய்ய வேண்டும். அப்படி பார்த்த அளவிலே நம்முடைய சிவகங்கை மாவட்டத்திலே எல்லா பகுதியிலேயும் பரவலாக எல்லா பகுதியிலையும் மண் ஆய்வு செய்த பொழுது நமது பகுதியிலே பொட்டாஸ் சத்து அதி அதிகமாக உள்ளது, தழைச்சத்து ரொம்ப குறைவாக உள்ளது. அதனால் விவசாயிகள் ஆலையின் பரிந்துரைப்படி கரும்பு பயிருக்கு தழைச்சத்தை அதிகமாக இட வேண்டும். அதேபோல் நுண்ணூட்டச்சத்து இப்போ ஆலை நிர்வாகத்தின் மூலமாக வந்து நுண்ணூட்டச்சத்து குறைபாடு உள்ளதுன்னு அதையும் கண்டுபிடித்து நுண்ணூட்டச்சத்துமே வந்து கரும்புக்கு ஒரு ஏக்கருக்கு ஐந்து கிலோ மானிய விலையிலே வந்து கொடுக்கிறார்கள். அதை வாங்கி உபயோகித்தால் கரும்பு பயிருக்கு நன்றாக இருக்கும். எனது தாழ்மையான கருத்தை விவசாயிகளுக்கு அன்போடு பதிவிட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.